கிழக்கு நட்புறவு ஒன்றியமும் SOFTA நிறுவனமும் இணைந்து நடத்திய புலமை பரிசில் அங்குரார்ப்பணமும் இஃப்தார் நிகழ்வும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கிழக்கு நட்புறவு ஒன்றியமும் SOFTA நிறுவனமும் இணைந்து கல்முனை ஜாஹிரா கல்லூரி, கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி ஆகியவற்றில் உயிரியல் மற்றும் பௌதிகவியலில் உயர்தரம் கற்கும் மாணவர்களுக்கு புலமை பரிசல் கொடுப்பனவு வழங்கும் அங்குரார்ப்பண நிகழ்வும் இஃப்தார் நிகழ்வும் சாய்ந்தமருது சீ பிரீஸ் சுற்றுலா விடுதியில் நேற்று 22ஆம் திகதி இடம்பெற்றது. இந்நிகழ்வு கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தின் தவிசாளரும் SOFTA நிறுவனத்தின் தலைவருமான பொருளியலாளர் AM Nazeer தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபை தலைவர் டாக்டர் MHK Sanos, Kalmunai Zahira கல்லூரி அதிபர் MIM Jabir, Kalmunai Mahmood மகளிர் கல்லூரி அதிபர் நஸ்மியா சனோஸ், கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தின் நிர்வாக பணிப்பாளர் பிரதம தபால் அதிபர் ULM Pfizer, கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தின் நிதிப்பணிப்பாளர் சாய்ந்தமருது முன்னாள் பிரதேச செயலாளர் ALM Salim உள்ளிட்ட கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தின் உறுப்பினர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கல்முனை ஜாஹிரா கல்லூரி, கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி ஆகியவற்றில் உயிரியல் மற்றும் பௌதிகவியலில் உயர்தரம் கற்கும் மாணவர்கள் 40 பேருக்கு மாதாந்தம் 5000 ரூபாய் படி 2 வருடத்திற்கு புலமை பரிசில் கொடுப்பனவுகள் வழங்கப்பட உள்ளன.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.